என்னாச்சு கமலி?
முதல்ல தள்ளி போங்க, என் பக்கத்துல வராதீங்க.
என்னாச்சு என்னாச்சு உனக்கு?
உங்களுக்கு உங்க லவ்வை ப்ரப்போஸ் பண்றதுக்கு வேற எந்த ஒரு ஐடியாவும் கிடைக்கலையா? நீங்க காணாம போயிட்டீங்கன்னு தெரிஞ்சது எப்படி பதறி அடிச்சுக்கிட்டு ஓடி வந்தேன்னு தெரியுமா?
சரிடி, அழுகாதடி.
தள்ளி போங்க அங்கிட்டு. நீங்க உங்களுக்கு உங்க லவ்வை ப்ரப்போஸ் பண்றதுக்கு வேற எந்த ஒரு வழியும் தெரியலையா? நான் உங்களை காணும்னு எவ்வளவு பதறி போனேன் தெரியுமா? எவ்வளவு வேகமா வந்தேன் தெரியுமா? ஆனா நீங்க அசால்ட்டா நான் சும்மா பொய் சொன்னேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. நீங்க பண்ண காரியத்துக்கு இனிமே என்கிட்ட பேசவே பேசாதீங்க. உங்ககிட்ட பேசவே எனக்கு விருப்பம் இல்லை. என்கிட்ட வந்து என்னை தொடுற வேலை எதுவும் வச்சுக்கிட்டீங்க அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
என்ன கமலி ஒரே ஹாப்பி போல இருக்கு. ஏய் கமலி என்னாச்சு? எதுக்கு இப்படி அழுதுட்டு இருக்க? என்னாச்சு கமலி?
அண்ணன், நான் உன்னை எவ்வளவு நம்பினேன், ஆனா நீ அவர் கூட சேர்ந்துட்டு என்னை ஏமாத்திட்டல.
ஐயோ இல்ல கமலி, நான் உனக்கு ஏமாத்தல இல்ல, அவன் தான் சொன்னான் உனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு, அதுக்கு தான்.
ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு என்னை இப்படியா என்ன பயமுறுத்துவீங்க?
இல்லம்மா, அவன் தான் அப்படி சொல்ல சொன்னான், அதான் சாரிம்மா.
அவர் சொன்னா நீயும் அப்படியே சொல்லிடுவியா? இந்த ஒரு மணி நேரத்துல நான் எவ்வளவு துடிச்சு போயிட்டேன்னு தெரியுமாண்ணா?
சாரி கமலி, நான் அவன் சொன்னான்னு தான் சொன்னேன். சாரி, இனிமே இது மாதிரிலாம் பண்ண மாட்டேன், சாரிடா.
நீங்க ரெண்டு பேருமே என்கிட்ட பேசாதீங்க. இனிமே நான் உங்க கூட பேச விரும்பவே இல்லை. இனிமே என் மூஞ்சில கூட முழிக்காதண்ணா. நான் போறேன் போ.
கமலி, ஐயோ போச்சு, இவ வேற கோச்சுக்கிட்டால. இவ ஒரு தடவை கோவப்பட்டு நம்மளோட பேசாம போனா பேசுறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். எல்லாம் இவனால வந்தது. நான் அப்பவே சொன்னேன் இது மாதிரிலாம் பண்ண வேணாம்டா, அவளுக்கு பிடிக்காதுன்னு சொன்னேன். எங்க இவன் கேட்டான்? அவன என்ன மச்சான், கமலி என்கிட்ட வந்து இனிமே என்கிட்ட பேசாதான்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கா. அப்பவே சொன்னேன் இதெல்லாம் வேணான்னு, நீ கேட்டியாடா? இப்ப பாரு, அவ என் கூடயும் பேச மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டா.
ஏய் அகி, இவ இவ்வளவு கோவப்படுவான்னு சத்தியமா எனக்கு தெரியாதுடா. இவ இப்படி எல்லாம் கோவப்படுவான்னு தெரிஞ்சிருந்தா இது மாதிரிலாம் நான் பண்ணிருக்கவே மாட்டேன்.
சரி விடுடா, நீ மட்டும் என்ன தெரிஞ்சா பண்ண, அவளுக்காக தானே பண்ண. ஆனா அது அவளுக்கு ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு போல இருக்கு, அதான் கோவமா போறா.
நான் என்னோட லவ் ப்ரப்போஸ் பண்ணலான்னு பார்த்தா இப்படி ஆகும்னு நான் சத்தியமா நினைக்கலடா மச்சான்.
சரிடா, நீ மட்டும் என்ன தெரிஞ்சா பண்ண, தெரியாம தானே பண்ண, அதை விடு. அவ பாரு எவ்வளவு கோவமா போறான்னு. இந்நேரம் அவ இருக்கிற கோவத்துக்கு வீடுக்கே போயிருப்பா. போ, போய் அவளை சமாதானம் பண்ற வழியை பாரு.
எல்லாம் என் தப்பு தான் அகி.
டேய் சரிடா, அதை விடு. அவ கோவமா ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு போயிட்டாடா, நீ போய் அவளை சமாதானம் பண்ணு போ.
சரி அகி, நான் கிளம்புறேன்.
சரி நீ கிளம்பு, நான் ஆபீஸ பாத்துக்கிறேன், நீ போ.
சரி அகி, நான் கிளம்புறேன். ஏதாவது இம்பார்ட்டன்ட்னா எனக்கு கால் பண்ணு, ஓகேவா?
சரிடா, நான் பாத்துக்கிறேன், நீ கிளம்பு. புருஷனும் பொண்டாட்டியும் ஒரே மாதிரி இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரையும் வச்சு எப்படிதான் சமாளிக்க போறோமோ.
கமலி.
என் கையை விடுங்க.
ஏய் சாரிடி, இனிமே இந்த மாதிரி பண்ண மாட்டேன்டி. ப்ளீஸ் டி, என்கிட்ட பேசுடி.
கிட்ட பேச எனக்கு ஒன்றும் இல்லை. உங்கள்கிட்ட எனக்கு பேச விருப்பமும் இல்லை. முதல்ல இங்கேருந்து போறீங்களா ப்ளீஸ்?
ஏய் கமலி, நான் பண்ணது தப்பு தாண்டி, நான் ஒத்துக்கிறேன். அதுக்காக என்கிட்ட பேசாம இருப்பியா? ஏய் ப்ளீஸ் டி, பேசுடி. இந்த ஒரு டைம் மன்னிச்சிடு ப்ளீஸ். ச்சே, நான் ஏன் தான் இப்படி பண்ணணும்? நல்லா போயிட்டு இருந்த லைஃப்ல நானே மண்ணள்ளி போட்டேன். ஏய் கமலி, என்ன நீ சமைச்சு முடிச்சுட்டு என்னை கூப்பிடாம நீ மட்டுமே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்க? ஏய் நான் உன்னோட தாண்டி பேசிக்கிட்டு இருக்கேன். சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சுட்டு நீ கூப்பிடவே இல்லை, நீ மட்டும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்க.
நான் உங்களுக்கு தேவையான சாப்பாடெல்லாம் செஞ்சு எடுத்து வந்து வச்சிருவேன். நான் உங்களை கூப்பிடலாம் மாட்டேன். நீங்களே வந்து சாப்பிட்டுக்கோங்க, சரியா?
ஏய் ஏன்டி ஏன் அப்படி என்ன நான் பண்ணக்கூடாத தப்பு பண்ணிட்டேன்? ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்க நினைச்சது தப்பா?
நீங்கள் எனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க நினைச்சதெல்லாம் தப்பு கிடையாது. ஆனால் என்கிட்ட பொய் சொன்னதுதான் தப்பு. அதுவும் உங்களுக்கு ஆபத்துன்னு சொன்னீங்கல்ல, அதுதான் தப்பு. இந்த தப்புக்கான தண்டனை தான் நான் இனிமேல் உங்களோட பேச மாட்டேன்.
ஏய், நான் ஒத்துக்கிறேன்டி, நான் பண்ணது தப்பு தான். அதுக்காக எனக்கு இவ்வளவு பெரிய தண்டனையா?
எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்க போறேன்.
ஏய், நில்லுடி, நான் உன்னிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். இப்ப மட்டும் நீ என்னோட பேசல நான் சாப்பிட மாட்டேன் பாத்துக்கோ.
பரவாயில்ல, சாப்பாடு மிச்சம் தான்.
கடவுளே, இவளுக்கு எப்படி சமாதானம் பண்ணணும்னு தெரியல. கொஞ்சமாவது நம்ம கிட்ட பேசினாதானே அவளை சமாதானம் பண்ணலாம். பேச மாட்டேன் பேச மாட்டேன்ட்டே போறாளே, எப்படி இவளை சமாதானம் பண்றது? மேல எப்படிதான் இறங்கி பேசுறது? எப்படி பேசினாலுமே பேச மாட்டாளே. சரி இருக்கட்டும், அவளா எப்ப பேசுறாளோ அதுக்கப்புறமா இனிமே நம்ம பேசலாம். அது வரைக்கும் நானும் இனிமே அவளோட பேச மாட்டேன்.
ஏய் கமலி, ஏன்டி இப்படி பண்ற? உனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும் தானே அவர் அப்படி பண்ணாரு. அதனால என்ன தப்பு? அதுக்காக தானே போய் சொன்னாரு. என்ன வேணா போய் சொல்லலாமா? நான் கொஞ்ச நேரத்துல எவ்வளவு பயந்தேன் தெரியுமா? என் மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டுச்சு தெரியுமா? அதெல்லாம் பத்தி அவருக்கு தெரியுமா? அது தெரியுமா இது தெரியுமான்னு கேட்டுட்டு இருக்கியே, இதெல்லாம் யாருக்காக பண்ணாரு? அது உனக்காக தானே பண்ணாரு. அது உனக்கு தெரியலையா? எனக்காக பண்ணிருக்கலாம். அதுக்காக அவர் என்ன பண்ணாலும் நான் சரின்னு சொல்லணுமா? அதெல்லாம் முடியாது. அவர் பண்ணது தப்பு தான். நான் அவர் கூட பேச மாட்டேன். ஐயோ வந்துட்டார் போல. நம்ம முடிச்சிருக்கிறத பார்த்தோம்னா கண்டிப்பா நம்மள்ட்ட பேசிட்டு தான் வருவாரு. நான் தூங்குற மாதிரி நடிக்க வேண்டியதான்.
என்ன அவ நம்ம மேல உள்ள கோவத்துல ட்ரெஸ் கூட சேஞ்ச் பண்ணாம தூங்குறா? இருக்கலாம் கோவம், அதுக்குன்னு இவ்வளவுலாம் இருக்கக்கூடாதுப்பா சாமி.
தேவதை அவள் ஒரு தேவதை, அழகிய பூமுகம் காணவே ஆயுள்தான் போதுமோ. காற்றிலே அவளது வாசனை, அவளிடம் யோசனை கேட்டுதான் பூக்களும் பூக்குமோ.
ஐயோ கடவுளே, இவன் இன்னும் தூங்கலையா? தூங்கிட்டான்னு நினைச்சுல இவன் மூஞ்சில கைய வச்சுட்டேன், போச்சு, மறுபடியும் கத்த ஆரம்பிக்க போறான்.
நீங்க என்னை தொடாம இங்க படுக்கிறேன்னா சொல்லுங்க, இல்லைன்னா நான் கீழே இருக்கிற ரூமுக்கு போறேன். என்ன, நான் இங்க படுக்கட்டுமா இல்லை கீழே இருக்கிற ரூமுக்கு போகட்டுமா சொல்லுங்க.
இங்கேயே படுத்துக்கோ, இனிமே நான் உன்னை தொந்தரவு பண்ண மாட்டேன்.
ஐயோ, நேரம் கட்ட நேரத்தில் தான் இந்த சாரியும் நம்மளை பழி வாங்கும். மற்ற நேரத்தெல்லாம் கட்டவே நல்லா இருக்கும். இன்னைக்குன்னு பார்த்து இப்படி பண்ணுது. எக்ஸாம் வேற டைம் ஆயிடுச்சு.
என்னாச்சு இவளுக்கு? காலையிலேயே கண்ணாடி முன்னாடி நின்று புலம்பிக்கிட்டு இருக்கா.
ஐயோ, கொஞ்சம் கூட அட்ஜஸ்ட் ஆக மாட்டேது. கடவுளே, எனக்கு மட்டும் பிரச்சனை எல்லாம் எங்க இருந்தா நீ கொண்டு வருவேன்? இதெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு எனக்கு கொடுக்குற பத்தியா ஒண்ணு?
ஏய், என்னாச்சு?
கனவினில் வந்த காதலியே, அலைஞ்சிட்டு என் தேவதைய கண்டுபிடிச்சிட்டு நான் முழுசா என்னதான் கொடுத்துட்டேன், அட ஒன்ன வாங்கிட்டேன்.
என்னாச்சு உனக்கு? இன்னைக்கு உனக்கு எக்ஸாம் தானே? கிளம்பாம கண்ணாடி முன்னாடி நின்னு ஏதோ பேசிக்கிட்டு இருக்க.
இல்லை, ஒன்றும் இல்லை.
சரி, கிளம்பிட்டல?
ம், கிளம்பிட்டேன்.
சரி வா, உன்னை நான் கொண்டு காலேஜில் ட்ராப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் ஆஃபீஸ் போறேன்.
இல்லை பரவாயில்ல, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நான் ஆட்டோ பிடிச்சி காலேஜ் போய்க்கிறேன். நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க.
அதான் நான் சொல்றேன்ல, நானே உன்னை ட்ராப் பண்றேன்னு. அப்புறம் என்ன, கிளம்பு.
நானும் அதுதான் சொல்கிறேன், பரவாயில்ல, நான் ஆட்டோலேயே போய்க்கிறேன்.
நான் சாப்பிட்டு கார்ல வெயிட் பண்றேன்.
ஐயோ, ஏன் தான் இவர் இப்படி பண்ணுறாரு? நான் தான் அவரோட பேசாமல் ஒதுங்கி போகிறேன்ல, திரும்ப திரும்ப ஏன் தான் என்கிட்ட வந்து பேசுகிறாரோ? நான் ஆட்டோவில் போகிறேன்னு சொல்கிறேன், திரும்பவும் வந்து என்னை காரில் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்கிறாரு. அவர் கூட போனாவே பேசுகிற மாதிரி தானே ஆகுது. இவர் கூட பேச வேணாம்னு தான் நான் பாதி ஆட்டோலேயே போகிறேன்னு சொல்கிறேன். புரிஞ்சுக்காம திரும்ப திரும்ப வந்து என்கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. ஏ கமலி, நீ ரொம்ப ஓவரா பண்ணுற. அவரே வந்து பேசும்போது உனக்கு என்ன ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்க? அதெல்லாம் அவர் என்கிட்ட போய் சொல்லி என்னை கஷ்டப்படுத்தும் போது யோசிச்சிருக்கணும். அவரை காணுங்கும் போது எவ்வளோ தவிச்சு போயிட்டேன் தெரியுமா? எவ்வளோ பயந்துட்டேன் தெரியுமா அவருக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு. இப்போ வந்து பேசினா அதெல்லாம் மறந்துட்டு திருப்பி அவங்களோட நான் பேசணுமா? ஏ கமலி, என்னதான் இருந்தாலும் அவர் உன்னோட புருஷன். அவர் பண்ண தப்ப நீ தானே மன்னிச்சாகணும். மன்னிப்பேன், நான் மன்னிக்க மாட்டேன்லாம் சொல்லல. ஆனாலும் நீ கஷ்டப்பட்டு அவர் தண்டனை அனுபவிச்சு தானே ஆகணும். அவர் கூட நான் பேசாம இருக்கிறது தான் நான் அவர் கொடுக்குற தண்டனை. கமலி, இதெல்லாம் ரொம்ப ஓவர். போதும், உன் வாயை மூடு. எனக்கு என் புருஷன்ட்ட எப்போ பேசணும்னு தெரியும். நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு. எனக்கு எக்ஸாம் வேற டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன். அதான் ஏதாவது பிரச்சனைனா மட்டும் உன் மனசாட்சி நான் உனக்கு தேவைப்படுறேன். மற்ற நேரத்தில் நான் என்னை பற்றி யோசிக்க மாட்டேன். சரி சரி, எக்ஸாம் போயிட்டு வா, அப்புறம் இருக்கு உனக்கு. சரிதான் போடி.
கமலி, எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இங்கேயே வெயிட் பண்ணு, நான் வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன்.
இல்லை பரவாயில்ல, நானே வீட்டுக்கு போயிடுறேன். நீங்கள் உங்கள் ஆஃபீஸ் ஒர்க்கை பாருங்க.
இன்னைக்கு ஆஃபீஸ்ல ஒர்க் இல்லை, அதனால தான் நானே வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன்னு சொல்றேன். வீட்டுக்கு போகும்போது உன்னை வந்து நான் பிக்கப் பண்ணிக்கிறேன், ஓகேவா?
சரி.
சரி போ, எக்ஸாம் நல்லா பண்ணு.
ம், வரேன்.
ஹாய்டி கமலி.
Hi car.
என்னடி எக்ஸாம் படிச்சிட்டியா?
ம், ஏதோ படிச்சிருக்கேன்டி.
ம் சரிடி. ஆமாம், என்ன கார் வந்து ரொம்ப நேரம் நின்றுச்சு, என்ன காருக்குள்ளேயே ரொமான்ஸா?
வாய மூடு, அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை. காலையில் அவங்க கூட வந்து டேப் பண்ணாங்க. அப்புறம் மறுபடியும் வந்து அவங்களே பிக்கப் பண்ணிக்கிறேன்னு சொன்னாங்க. இல்லை அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நானே வந்துடுறேன்னு சொன்னேன். பரவாயில்ல, எனக்கு ஆஃபீஸில் ஒர்க் இல்லை, நானே வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன்னு சொன்னாங்க. அதுதான் டைம் ஆயிடுச்சு. நீ அதுக்குள்ளேயே கிளம்பிடுவியே.
யாருக்குமா தெரியும் நீங்கள் பேசிக்கிட்டு இருந்தீங்களா இல்லை?
என்னமோ தெரியலடி, எனக்கு கல்யாணம் ஆனிச்சுன்னு சொன்னதுலேருந்து கொஞ்சம் ஓவராக தான் பேசுகிற. பார்த்துக்கிற ஒன்று. வா, எக்ஸாம் டைம் ஆயிடுச்சு, போய் எக்ஸாம் எழுதுவோம்.
ஆமாம்மா வா, முதல்ல போய் எந்த ஹால்னு கண்டுபிடிக்கலாம்.
மாமா, மச்சானை விட நீங்க தான் ரொம்ப எங்க இருக்கீங்க. உங்களுக்கு இன்னொரு பண்ண பாத்துடலாமா? ஏன் அகி, நான் நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா? வாழ்க்கையில ஒரு தொல்லைனா தாங்கிடலாம், இன்னொரு தொல்லைனா தாங்க முடியுமா? ஆமா, இப்படி சொல்லிட்டீங்க. அப்ப எங்க அத்தையை நீங்க தொல்லைன்னு சொல்றீங்களா? டேய் அகி, எதுக்குடா இப்ப இப்படி கத்துற? இதை மட்டும் உங்க அத்தைக்காரி கேட்டான்னு வையேன், நான் செத்தேன். என்ன மாமா நீங்க எங்க அத்தைக்கு இப்படி பயப்படுறீங்க? பயம்லாம் ஒண்ணும் இல்ல. அது ஒரு வகையான மரியாதைன்னு வச்சுக்கவேன். நீங்க அப்படி வர்றீங்க. சரி சரி, மரியாதை. சரி மாமா.
ஆகி.
சொல்லுண்ணா.
நாளைக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு, என்னால போக முடியாது. நீ போயிட்டு வந்துரு, ஓகேவா?
அந்த 5 ஸ்டார் ஹோட்டல் மீட்டிங் தானே சொல்றீங்க?
ஆமா ஆகி, எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கு, அதனால நான் அந்த மீட்டிங் அட்டன் பண்ண முடியாது. சோ நீ போயிட்டு வந்துரு.
ஓகேண்ணா, நான் பாத்துக்கிறேன். ஆமாண்ணா, நீங்க ஏன் சாப்பிட வரல?
பசி இல்ல ஆகி, அதான் சாப்பிட வரல. நான் பசிக்கும் போது சாப்பிட்டுக்கிறேன். ஆ, சிவா எங்க? ஆளே காணோம்.
அண்ணன், மச்சான் இன்னைக்கு பொண்ணு பார்க்க போறோம். நேற்று நைட்டு உங்ககிட்ட அத்தை மாமாவும் சொன்னாங்களே, மறந்துட்டீங்களா?
ம், ஞாபகம் இருக்குடா.
அண்ணன் நீங்களும் வாங்களே, எல்லாரும் ஒண்ணா போலாம்.
அங்க நான் எதுக்குடா ஆகி?
அது சரி, அம்மா நீங்களும் வரணும்னு சொல்றாங்க.
அண்ணி, அபி உங்களை தான் பார்க்கறான். தெரியும் தெரியும், அதான் உன் பக்கமா திரும்பிக்கிட்டேன்.
சொல்றதெல்லாம் சொல்லிட்டு தெரியாத மாதிரி திரும்பிக்கிறீங்களா?
நீங்களும் ஒரு வார்த்தை கூப்பிடுங்க அண்ணி, அபியும் கூட்டிட்டு போவோம். அட சும்மா இரு கல்யாணி, நான் சொன்னா ஏதாவது சொல்லுவான்னு தான் நான் அகியை விட்டு சொல்ல சொன்னேன். அவன் பாரு, பார்க்குற பார்வையை நம்மளை கொல்ற மாதிரி தான் பார்ப்பான். அதுக்காக தான் நான் இங்கிட்டே திரும்பி நின்றுட்டு இருக்கேன்.
வாங்கண்ணா, எல்லாரும் ஒண்ணா போயிட்டு வரலாம்.
ஆகி சொன்னா புரிஞ்சுக்கோடா, எனக்கு நிறைய வேலை இருக்கு. சோ எல்லாமே நீங்களே பாத்துக்கோங்க. சிவாவுக்கு பிடிச்சிருந்தா உடனே மேரேஜ்க்கு டேட் ஃபிக்ஸ் பண்ணிருங்க, ஓகேவா?
ஆ சரிண்ணா.
டேய் அபி, நீயும் இங்கதான் இருக்கியா? நான் உன்னை தேடி ஒரு ரூமுக்கு போயிட்டு வரேன். ரூம்ல தான் இருந்தேன், நானும் உன்னை தேடி தான் இங்க வந்தேன். அபி நீயும் வாயேன்டா. இல்ல சிவா, நான் வரல, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒருவேளை உங்க எல்லாருக்கும் அந்த பொண்ணை பிடிச்சிருந்து எனக்கு பிடிக்கலன்னு வைங்களேன், அந்த இடத்துலயே எனக்கு அந்த பொண்ணை பிடிக்கலன்னு சொல்லிடுவேன். அதனால என் மச்சானுக்கு இந்த பொண்ணு வேணான்னு சொல்லுவேன். பரவாயில்லையா?
வேணாமே வேணாம், நீ தான் ஆஃபீஸ் போறேன்னு சொன்னா நீ ஆஃபீஸ் கிளம்பு, நாங்களே போய் சிவாவுக்கு பொண்ணை பார்த்து பேசிட்டு வரோம்.
சரி சிவா, போயிட்டு வாங்க, நான் ஆபீஸ் கிளம்புறேன். ம் சரி அபி.
அப்புறம் என்ன, அதான் மச்சான் வந்துட்டாங்களே, வாங்க எல்லாரும் கிளம்பலாம்.
அப்படியெல்லாம் உடனே கிளம்ப முடியாது அக்கி, நல்ல நேரம் பார்த்து தான் கிளம்பணும். இரு, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
இரு கல்யாணி, நானும் வரேன்.
என்ன அகி, என்ன அப்படி பாக்குற?
என்ன மச்சான், உங்களுக்கு பொண்ணு பார்க்கறதெல்லாம் சம்மதம் போலயே.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லடா அகி.
பார்த்தா அப்படி தெரியலையே மச்சான். அப்புறம் என்ன கல்யாணம் இப்பவே பண்ண போற மாதிரி கிளம்பி வந்திருக்கிறீங்க?
அகி, நம்ம அம்மா அப்பா நமக்குன்னு ஆசைப்பட்டு ஒரு ஏற்பாடு பண்ணிருக்காங்க. கூட போயிட்டு நமக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கலங்கிறத நான் ஆசைக்கோ அவங்க கிட்ட சொல்லிட்டு வந்துடணும், புரிஞ்சுதா?
அப்ப அதை எங்க அண்ணனுக்கும் சொல்லிக் கொடுங்க மச்சான்.
ஏன்டா?
இல்ல மச்சான், அண்ணன் முன்ன மாதிரி எல்லாம் இல்ல. யார் மனசும் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கும். இப்ப என்னன்னா யார் என்ன நினைச்சாலும் நான் இப்படிதான் இருப்பேன் அப்படின்னு இருக்கிறாரு. அவருக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு, அதை யோசிக்கவே மாட்டாரு மச்சான்.
அதெல்லாம் யோசிப்பா, நீ ஏன் அதெல்லாம் நினைச்சு கவலைப்படுற? அப்புறம் அபி இன்னைக்கு முக்கியமான மீட்டிங் விஷயமா வெளில போறான். இப்ப புதுசா கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் ஒண்ணு நமக்கு கிடைச்சிருக்குல்ல, அதுக்கான இடத்த உங்க பிஏ ரவியை போயிட்டு பார்த்துட்டு அங்க இருக்கிற குடோன்ல பொருள் எல்லாம் இறக்கிட்டு சொல்லு, சரியா? எல்லாமே தரமானதா இருக்குதான்னு பார்த்துட்டு சொல்லு. ஒருவேளை அவனுக்கு அதெல்லாம் தரம் கம்மியா இருக்கிற மாதிரி தோணுச்சுன்னா உடனே வேற ஏதாவது ரெடி பண்ணிட்டு சொல்லு, சரியா?
மச்சான், எல்லாமே நம்ம கம்பெனி பொருள் தானே, அப்புறம் எப்படி பொருள் தரம் குறையும்?
அதெல்லாம் அப்படிதான் ஆகி, நமக்கு தெரியாமலே நம்ம கம்பெனில நிறைய எட்டப்பெல்லாம் இருக்காங்க. நிறைய சேஞ்சஸ் உள்ளேயே நடக்கும். அதனாலதான் நம்ம எப்பவுமே உஷாரா இருக்கணும்.
ம் ஓகே மச்சான். அப்போ நான் ரவிக்கிட்ட அவன் கூட யாரையாவது கூட்டிட்டு போக சொல்றேன்.
சரி சொல்லு. அப்புறம் கவனமா எல்லாத்தையும் செக் பண்ண சொல்லு, ஓகேவா?
ம் சரி மச்சான், நான் ரவிக்கு கால் பண்ணி சொல்லிடுறேன்.
மாப்பிள்ளை பேரு விக்ரம், இன்ஸ்பெக்டரா வேலை பாக்குறாரு. நல்ல பையன், கை சுத்தம், எந்த ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது. நம்ம பொண்ணை பத்தி எல்லாமே தெரியும். அவருமே எனக்கு இப்படிப்பட்ட தைரியமான பொண்ணு தான் வேணும்னு சொல்லிட்டாரு. அதனால மாப்பிள்ளை பக்கம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்க என்ன சொல்றீங்க? என் பொண்ணுக்கு சம்மதம்னா எனக்கும் சம்மதம் தான்.
அட நைனா, நான் சொல்ற பையனை தான் நீ கல்யாணம் பண்ணணும்னு என்கிட்ட சத்தியம் வாங்கிட்டு இப்ப என்னன்னா ரொம்ப நல்லவர் மாதிரி என் பொண்ணுக்கு சம்மதம்னா எனக்கு சம்மதம்னு சொல்றியா?
உங்களுக்கு என் பொண்ணை பிடிச்சிருக்குல்ல, அப்புறம் வேற எதுவும் சொல்லக்கூடாது. பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு நேரா சொல்லிருங்க. எனக்கு முழு சம்மதங்க உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு. இந்த காலத்துல யாருங்க சமூக சேவை செய்ய நினைக்கிறாங்க? அதுவும் பொண்ணு எவ்வளவு ஆபத்தா இருந்தாலும் அசால்ட்டா பண்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு பொண்ணை நான் கல்யாணம் பண்ணா எனக்கு கசக்குமா சொல்லுங்க? நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு பொண்ணை பிடிச்சிருக்கா?
இல்லை என்னைய கேட்க என்னப்பா இருக்கு? உனக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னதுனால தானே பொண்ணு பார்க்கவே வந்தோம்.
எங்க வீட்லயும் உங்க பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு எல்லாருக்கும் பூர்ண சம்மதம். சரி, அப்போ ஒரு நல்ல நாள் பார்த்து பேசி முடிச்சிடலாமா?
நீங்களே ஒரு நல்ல நாளா பார்த்து சொல்லுங்க, அன்னைக்கே நிச்சயத்தை வச்சுக்கலாம்.
சரி, நல்ல நாள்லாம் பார்த்துட்டு நாங்களே உங்களுக்கு ஃபோன் பண்றோம். அன்னைக்கு நிச்சயத்தை வச்சுக்குவோம்.
சரிங்க, அப்ப நாங்க கிளம்புறோம்.
ம் நல்லதுங்க. சாருமா, சாருமா.
சும்மா நடிக்காதப்பா, சாருன்னே கூப்பிடு.
ஏண்டாமா என்ன கோவம்?
என்ன என்ன நீ என் சம்மதம் கேட்டியா? நீ என்ன பண்ண நாங்க வச்சு? என் பொண்ணோட விருப்பத்தை கேட்டுட்டு தகவல் சொல்றேன்னு தானே எல்லாரும் சொல்லுவாங்க. நீ உன் இஷ்டத்துக்கு கல்யாணத்துக்கு சம்மதம், என் பொண்ணு சம்மதிப்பான்னு சொல்லி வச்சிருக்க. அந்த மாப்பிள்ளை மூஞ்சி கூட பார்க்கல, அப்புறம் எப்படி அவனை எனக்கு பிடிக்கும்?
என்னடாமா சாரு சொல்ற? கண்ணுல எதுவும் ப்ராப்ளமா? கண்ணாடி போட்டுமா கண்ணு தெரியல? கண்ணு சரியா தெரியலையேடா.
அப்பா
நீ கத்துறதுல ஏதாவது பிரயோஜனம் இருக்குன்னு சொல்லு. உன் முன்னாடி தானே மாப்பிள்ளைய உட்கார வச்சிருந்தேன். நீ பாக்கலன்னா என்னோட தப்பா சொல்லு? அவரை பத்தி நல்லா விசாரிச்சுட்டேன். நாளைக்கு நாள் நல்லா இருக்குதான்னு பார்த்துட்டு சீக்கிரம் நிச்சயத்துக்கு ஏற்பாடு பண்ணணும். நீயும் இனிமே இது மாதிரி தேவையில்லாத சண்டையெல்லாம் வீட்டுக்கு இழுத்துட்டு வர மாட்டேன்னு நினைக்கிறேன்.
நான் அது மாதிரி எதுவும் செய்யக்கூடாதுன்னு சொல்றேன், அப்படிதானப்பா?
புரிஞ்சா சரி.
அக்கா அக்கா உன்னை தான் கூப்பிடுறேன். என்னாச்சு அக்காவுக்கு? இப்பவும் இப்படி அழுவ மாட்டாளே. அவளுக்கு பிடிக்கலாம் மூஞ்சிக்கு நேரா சொல்லிடுவா. ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கா?